வணக்கம், உங்கள் Maya Astro. ஆயில்யம் நட்சத்திரம் உங்களை நீங்களே யார் என்று தெரிந்து கொள்ளக்கூடிய ரகசியம். ஆயில்யம் நட்சத்திரம் என்பது காலபுருஷ தத்துவத்திற்கு 4ஆம் வீடான தாயாதி காரக கிரகமான சந்திரன் ஆட்சி பெறக்கூடிய கடகராசியிலே அமைகிறது. அப்ப கடகராசிக்கு சொந்தக்காரங்க யாருன்னு கேட்டீங்கன்னா சந்திரன். ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு சொந்தமான நட்சத்திர அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா புதன். அப்போ ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெரும்பாலும் எந்த மாதிரி குணாதிசயம் கேட்டீங்கன்னா சந்திரன், புதன் இந்த இரு கிரக குணாதிசயமே பெரும்பாலும் அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தது ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு பெரும்பாலும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நறுக்கு தெரித்தார் போல் உறுதியாக பேசக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இவர்கள் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து இதே தான் ஜோதிட பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடுகவே நடக்க வல்லான் கன்னியர் மனத்தானாகும், திடமுடன் பேச வல்லான் தந்தை தாய் மிகவும் பேணும், வடுகரை பேச வல்லான் வருந்தியே இருந்து வாழும், அடுத்தவர்க்கு அன்பனாம் ஆயில்ய நாளினானே என்கிறது ஜோதிட பாடல். இப்ப அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா இவங்க ஆயில்யத்துக்காரங்க தாய் தந்தை மீது பாசம் மிக்கவர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தன்னை சுற்றி உள்ளவர்களிடம் பாசமாக பழகக்கூடிய தன்மை பெற்றவர்களாக இவர்கள் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இவங்ககிட்ட என்னன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் பிடிவாத குணம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அடுத்தது நேர்மை, புத்திசாலித்தனம், சாந்த குணம் போன்றவை இவர்களிடம் இயற்கையாகவே அமைந்திருக்க வாய்ப்பு உண்டு. இதுவே ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவுடைய குணாதிசயமாக இருக்க வாய்ப்பு உண்டு. அடுத்தது ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவங்க திசாபுத்தி மூலம் எந்தெந்த காலகட்டத்தில் ஏற்ற இறக்கம் இருக்கும் என்பதை பார்க்கலாம். ஆயில்ய நட்சத்திரங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா 4 பாதமும் கடகராசிலேயே அமைகிறதுனால அப்போ ஒரு 3 வருஷம் 4 வருஷம் முன்ன பின்ன ஏற்ற இறக்கம் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து ஆயில்யம் 1ஆம் பாதம் நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 15 ஆண்டுகள் புதன் திசை நடப்பதாக நாம் கணக்கீடு எடுத்துக்கொண்டால் அந்த 15 ஆண்டுகள் எப்படி இருக்கும் பலன் கேட்டீங்கன்னா இவங்க பிறந்ததுலேருந்து தந்தையாருக்கு தன விருத்தி, தொழில் விருத்தி, வீடு வண்டி வாகன யோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இந்த ஜாதகருக்கு கல்வி சிறக்கும். 15லேருந்து 22 என்னன்னு கேட்டீங்கன்னா கேது பகவானுடைய திசை. இந்த கேது பகவான் திசை என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா சுமாரான கல்வி, நோய் தொல்லை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா 22லேருந்து 42 வரைக்கும் நடக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய திசை. இது ஆரம்பத்துல ஒரு 2 வருஷம் 3 வருஷம் மந்தமாக இருந்தாலும் படிப்படியாக இது ஜாதகருக்கு நல்ல வேலை கிடைக்க வாய்ப்பு உண்டு. வீடு, வண்டி, வாகன யோகம், திருமணம், திருமண யோகம், திருமண வாழ்வில் சிறப்பு, இது போன்ற விஷயங்கள்லாம் அந்த சுக்கிர திசையில் இவருக்கு நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. 42லேருந்து 48 வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா சூரிய திசை. இந்த சூரிய திசையும் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு மேற்கூறிய வேறிய சுக்கிர திசை வேறிய ஒரு நல்ல திசையாகத்தான் இருக்க வாய்ப்பு உண்டு. அப்பப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா சின்ன சின்ன விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா பணவெறியா மன கஷ்டம், இதை தவிர்த்து வேற எதுவும் இந்த சூரிய திசையில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆக மொத்தம் சூரிய திசை நல்ல திசையே. 48லேருந்து 58 வரைக்கும் வரக்கூடிய சந்திர பகவானுடைய திசை. முற்பாதி சந்திர திசை வருவதும் செல்வதுமாக இருந்தாலும் பிற்பாதி வரக்கூடிய சந்திர திசை மன நிம்மதியை கொடுக்கக்கூடியது. தொழில் மேன்மை, தன விருத்தி கொடுத்து உண்மையிலே நல்ல யோக பலனை அந்த சந்திர திசை செய்வதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து வரக்கூடிய செவ்வாய் திசையும் மேன்மையான திசை, யோகமான திசையை அமையறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தது ஆயில்யம் இரண்டாம் பாதம். ஒரு 11 வருஷம் புதன் திசை நடப்பதாக நம்ம கணக்கீடு எடுத்துக்கொண்டோம்னா இந்த 11 வருஷம் வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா குடும்பத்துல தன விருத்தி, வண்டி, வீடு, வாகனம், இவர் பிறந்ததுலேருந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா குடும்பத்துல இது போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஜாதகருக்கு நல்ல கல்வி ஏற்படும். 11 to 18 சுமாரான கல்வி. அப்பப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் நோய் தொல்லை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. 18ல 38 நடக்கக்கூடிய சுக்கிர திசை நல்ல வேலையை கொடுக்கும். வீடு, வண்டி, வாகன யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அடுத்தது திருமண யோகத்தையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. அடுத்து 38ல 44 வரைக்கும் சூரியன். இது சுக்கிர திசை போல இதுவும் ஒரு நல்ல திசையாகத்தான் இருக்க வாய்ப்பு உண்டு. அப்பப்போ சின்ன சின்ன மன கஷ்டம், பண விரயம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும். 44ல 54 வரைக்கும் சந்திர திசை ஆரம்பத்தில் மந்தப்பட்டிருந்தாலும் அதற்கு பிற்பாடு வரக்கூடிய சந்திர திசை யோகமான பலனே. அதற்கு பிற்பாடு வரக்கூடிய சூரிய திசையும் இவர் செவ்வாய் திசையும், அதுக்கு பிற்பாடு வரக்கூடிய செவ்வாய் திசையும் இவர்களுக்கு நல்ல திசையே. அடுத்தது ஆயில்யம் மூன்றாம் பாதம். இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா 6 வயசு வரைக்கும் இந்த புதன் திசை நடப்பதா நம்ம பெரும்பாலும் கணக்கீடு எடுத்துக்கொள்ளலாம். அது சும்மா ஒரு தோராயமான ஒரு 6 வயசு கணக்கு எடுத்துக்கிட்டாலும் அந்த 6 வயசு வரைக்கும் குடும்பத்துல தனவிருத்தி, அதை பார்த்தீங்கன்னா தனவிருத்தி, பணவிருத்தி, வீடு வாகன சேர்க்கலாம் நல்லா தான் இருக்கக்கூடிய அமைப்பு. ஜாதகருக்கே கல்வி கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி தான் இருக்கும். 6 to 13 சுமாரான கல்வி, நோய் தொல்லை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு கேது பகவானுடைய திசையில். 13 to 33 சுக்கிர திசை, படிப்படியாக நல்ல கல்வி ஏற்பட்டு நல்ல வேலை கிடைச்சிரும்.
வீடு, வண்டி, வாகன யோகம், திருமண யோகம்லாம் இந்த சுக்கிர பகவான் திசையில நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. 33லேருந்து 36 வரைக்கும் நடக்கக்கூடிய சூரிய திசை அதே நன்மையை தொடரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இடையில இடையில சிறு சிறு மன கஷ்டம் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. 39 49 வரைக்கும் சந்திர பகவான் திசை ஆரம்பத்தில் மந்தமாக இருந்தாலும் அடுத்து வரை சந்திர திசை யோக பலனே. 49லேருந்து 56 வரைக்கும் நடக்கக்கூடிய செவ்வாய் பகவானுடைய திசை மன நிம்மதி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல திசையாக அமைய வாய்ப்பு உண்டு. அடுத்தது ஆயில்யம் 4ஆம் பாதம் சும்மா தோராயமா ஒரு 3 வருஷம் புதன் திசை குடும்பத்தில் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. 3 to 10 சுமாரான கல்வி, நோய் தொல்லை கொஞ்சம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. 10 to 30 இந்த 20 வருட சுக்கிர திசை நல்ல கல்வியை கொடுத்து நல்ல வேலையை கொடுத்துரும். வீடு, வண்டி, வாகன சேர்க்கை வீட்டில் கொடுக்கும். இவங்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் உண்டு. திருமண யோகம் நடக்கும். 30 to 36 சூரியன் சுக்கிர திசை போலவே ஒரு நன்மையான திசை. என்னன்னு கேட்டீங்கன்னா இடையில கொஞ்சம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சின்ன சின்ன மன கஷ்டம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. 36 to 46 சந்திர திசை ஆரம்ப திசை வருவதும் செல்வதுமாக இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய சந்திர திசை சிறப்பானது. 46 to 53 நடக்கக்கூடிய செவ்வாய் திசையும் மேன்மை அடையக்கூடிய செவ்வாய் திசையாக இவர்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தது ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்த நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நாக தேவதைகள், வணங்க வேண்டிய ஆலயம் திருப்பரங்குன்றம், அணிய வேண்டிய ரத்தினம் மரகதம், வழங்க வேண்டிய தானம் மோர் வத்தல் குழம்பு. அதிர்ஷ்ட திசை உங்களுக்கான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட கிழமை திங்கள் புதன். அடுத்து அதிர்ஷ்ட எண் 2 5. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை பச்சை. நட்சத்திர பச்சி கிச்சலி. பஞ்சபட்சி ஆந்தை. இந்த ஆந்தை வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு பஞ்சபட்சி சாஸ்திரத்துல அரசு ஊன் நடை இது போன்ற காலங்களில் நீங்கள் எந்த ஒரு செயலும் செய்தால் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. வணங்க வேண்டிய பைரவர் ஸ்ரீ காளஹஸ்தியில் இருக்கக்கூடிய பாதாள பைரவரை வணங்கிட்டு வாங்க, சிறப்பை பெறலாம். வணங்க வேண்டிய சித்தர் அகஸ்தியர் ஜீவசமாதி திருவனந்தபுரத்தில் அமைந்துள்ளது. போய் சென்று தரிசித்து வாங்க. வணங்க வேண்டிய மாதா பிராமி. இந்த ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்த நீங்கள் உங்களுக்கு எப்பெல்லாம் மன கஷ்டம் மனக்குழப்பம் வருகிறதோ அப்பெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த பிராமி தாய்க்கு நல்ல எண்ணெய் 5 தீபம் திங்கக்கிழமை திங்கக்கிழமை 5 வாரம் போட்டு ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மென்மேலும் மேன்மையான பலனை அடைய வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.